Welcome to Chithus clip Tamil. இன்றைக்கி நல்ல ஒரு சூப்பரான சுவையான arachu vitta rasam. எல்லா ரசமும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் இந்த arachu vitta rasam பக்கா டேஸ்ட்டில் இருக்கும். இந்த arachu vitta ரசத்தில் நம்ம கை வச்சு எதுவுமே கரைக்கவே வேண்டாம். எல்லா பொருளையும் அரைச்சி அப்படியே கரைச்சி விட வேண்டியது தான். இப்போ இந்த ரசம் வைக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் மிளகு, முக்கால் டீஸ்பூன் சீரகம். சீரகத்தை விட மிளகு தான் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். இப்போ ஒரு அரைச்சிட்டியே மஞ்சத்தூள், காஞ்ச மிளகாய் வந்து ஒரு நாலு மிளகாய் எடுத்திருக்கேன். ரொம்ப குட்டியான மிளகா தான், மீடியமான காரம் இருக்கும் இந்த மிளகாயில். அதில் ரெண்டு மிளகா வந்து இதோடு போட்டு அரைக்கிறதுக்கு, ரெண்டு மிளகா கிள்ளி போட்டு தாளிக்கிறதுக்கு தனியாக வச்சுக்கலாம். அதை புளி வந்து பெரிய நெல்லிக்காய் சைஸு புளி. புளியை வந்து நிறைய டஸ்ட் இருக்கும், அதில் வந்து அதில் புளியாங்கொட்டை உள்ளே இருக்கும். அதெல்லாம் எடுத்துட்டு அந்த டஸ்ட்டை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா இதில் அரைக்கிறதுக்கு நம்ம அதை புளியும் வச்சு அரைப்போம். அதனால் நல்லா கழுவி சேர்த்துக்கணும். ஒரு நாலஞ்சு கருவேப்பிலை இலைகள் அதை இதோடு போட்டு அரைக்கும் போது அந்த ரசத்தில் அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். சும்மா ஒரு நாலஞ்சு கருவேப்பிலை மட்டும் அதில் இலைகள் மட்டும் வச்சு அரைச்சா போதும். மீடியமான ரெண்டு தக்காளி. தக்காளி எடுக்கும்போது நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கணும் ரசத்துக்கு எப்போயுமே. இந்த தக்காளியோட அடி பாகத்தை கட் பண்ணிவிட்டு அதை பொடியாக கட் பண்ணி ம மிக்சியில் போட்டு அதையும் சேர்த்து அரைக்க போகிறோம். அதனால் அதையும் கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த arachu vitta rasam நான் வந்து நாலு பேர் சாப்பிட்ற ஒரு நேரம் சாப்பிட்றதுக்கு அளவாக வைக்கிறேன். எக்ஸ்ட்ரா ரசம் வேணும்னா தக்காளி இன்னும் கூட ரெண்டு தக்காளியை சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து மூணு பல் பூண்டு பெரிய பல் பூண்டாக எடுத்திருக்கேன். அதில் ஒரு பெரிய பல் பூண்டு மட்டும் இதில் இப்போ அரைக்கிறதுக்கு நான் சேர்த்துக்கிறேன். மிச்சம் ரெண்டு பல் பூண்டை வந்து கொஞ்சம் சீரகங்குரு மிளகும் அதோடு சேர்த்துக்கிட்டு கடைசியில் நம்ம ரசம் கொதி வரும்போது அப்படியே மேலே தூவி விட்றதுக்கு அதை தட்டி வச்சுக்கலாம். இடி உரலில் போட்டு இடித்து வச்சுக்கணும். இது தனியாக இருக்கட்டும். புளியை வந்து நம்ம அரைக்கிறதுனால புளிப்பு டேஸ்ட்டு அதிகமாக கிடைக்கும். அதனால் முடிஞ்ச அளவு புளியை கம்மி பண்ணிவிட்டு தக்காளியை அதிகமாக வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே மொத்தமாக நம்ம எடுத்த எல்லா நம்ம சாமான்களையுமே மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா மையாக அரைச்சாலும் ஓகே தான், இல்லை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சாலும் ஓகே தான். எப்படி அரைச்சாலும் ரசம் வந்து கொஞ்சம் திக்காக தான் கிடைக்கும். இப்போ மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் போட்டுட்டேன். கொஞ்சமாக அதில் மல்லித்தழையும் சேர்த்துக்கிட்டு அரைச்சிடலாம். இந்த பதத்தில் நான் அரைச்சிருக்கேன். ரொம்ப திக்காக அரைக்கல, கொஞ்சம் ஒரு மாதிரி பொறு பொறுன்னு தான் அரைச்சிருக்கேன். arachu vitta rasam கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் அதனோட தனித்தன்மையே தெரியும். இப்போ ரசத்தை தாளிச்சிக்கிறேன். இப்போ அடுப்பில் ஒரு க கடாயை வச்சுருக்கேன். அது சூடானதுக்கப்புறம் ரெண்டே ஸ்பூன் எண்ணெய். நான் வந்து நல்லெண்ணெயில் தாளிக்கிறேன். சமையல் எண்ணெய் எதுவாக இருந்தாலும் ஊற்றிக்கலாம். அரை டீஸ்பூன் கடுகு வெந்தயம், அதோட இந்த ரெண்டு மிளகாய் காஞ்ச மிளகாய் வச்சுருந்தோம்ல அதை கிள்ளி போட்டுடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, கருவேப்பிலையும் போட்டோன்னா நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம அந்த அரைச்சி வச்சுருந்த அந்த இதை போட்டுக்கலாம். ரசத்துக்கு அரைச்சி வச்சுருக்கோம்ல, புளியெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கோமே, அந்த சாந்தை வந்து இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ரசத்துக்கு தேவையான உப்பு, கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள், பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போடலாம். போட்டுட்டு அதை நல்லா ஒரு கொதி வர்ற அளவுக்கு கொஞ்சம் அப்படியே கலந்து விட்டுருங்க. உப்பு பெருங்காயத்தூள்லாம் நல்லா கலந்ததுக்கப்புறம் அது ஒரு கொதி வரணும். அடி பிடிக்கக்கூடாது, அதனால தான் நான் வந்து அதை கிளறி கொடுத்துட்ருக்கேன். இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறம் இப்போ இந்த மிக்ஸ் நம்ம அரைச்சி வச்சுருந்த மிக்சி ஜார்லேயே தண்ணி ஊற்றி அதில் ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூடி தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா நுர கட்டி பொங்கி வர்ற அந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ரசம் வந்து இந்த அளவுக்கு திக்னஸாக இருக்குது. இப்போ ஒரு கொதி வந்து எல்லாம் நுர கட்டி பொங்கி வருது. இந்த டைமில் நம்ம அந்த ரெண்டு பூண்டு கொஞ்சம் சீரகம் மிளகாவும் எடுத்து இடிவரில் போட்டு இடித்து வச்சோம்னா அதை மேலாப்பில் தூவிட்டு கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் தூவி விட்டு இறக்கிடலாம். நல்லா ஒரு தடவை கலந்து விட்டு அப்புறமா இறக்கிடலாம். ஏன்னா ரொம்ப நேரம் ரசம் கொதிச்சதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வந்து அடுப்பில் வச்சுருந்தோம்னா ரசம் ஒரு மாதிரி கடுத்து போன மாதிரி ஆயிரும். இப்போ இறக்கி வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இந்த அரைச்சி விட்ட ரசத்தை வந்து ச சாதத்துக்கு ஊற்றிட்டு தொட்டுக்கிறதுக்கு வந்து காய்கறி பொரியலோ அப்பளமோ ஏதோ வச்சுட்டு சாப்பிட்டோம்னா அட்டகாசமாக இருக்கும். இந்த அரைச்சி விட்ட ரசம் ஒரு பத்து நிமிஷத்தில் ரொம்ப ஈஸியாக வச்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு சமையல் வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.